எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோன்னா எங்கள் அப்பா வந்து எங்கள்கிட்ட சொந்தமாக குட்டை இருக்குது, அந்த குட்டையில் வெறா மீன் கெண்டை மீன் பிடிச்சி கொடுப்பாங்க. நான் அதை வீடியோ எடுத்து போட்டேன். அதை ஒருத்தவங்க பார்த்துட்டு உன் பொண்ணுக்கு மட்டும் அம்மா மணிட்டுக்கு வெறா மீன் பிடிச்சி கொடுத்தா எனக்கு பிடிச்சி கொடுத்தியான்னு சாதாரண ஏழை, வறுமை கோட்டுக்கும் கீழே சாதாரண ஏழை நாங்கள் எங்ககிட்ட போட்டி போட்டுக்கிட்டு குளம் எடுத்து எங்கள் அப்பா விட்டு மீன் குஞ்சு வாங்கி பிடிச்சி விட சொல்லியிருக்கிறானா. அவன் எவ்வளோ பெரிய மெண்டலு இருப்பான், எவ்வளோ பெரிய மெண்டலு இருப்பான் சொல்லுங்க. என்னப்பா பண்ணுறது? நாங்கள் மசாஜ் சென்டர் வச்சு எப்படி பொம்பளைக்கிட்ட போய் போய் மசாஜ் பண்ணி சொத்து சேர்க்கல. எவ்வளோது புருஷனை விட்டுட்டு டைவர்ஸ் ஆகி பணக்காரியாக இருந்தால் மப்பு மந்தாரமாக அவ்வளோட்ட போய் நாங்கள் சொத்து சேர்க்கல. நாங்கள் உழைச்சோம் உழைச்சோம் சொத்து சேர்க்க முடியல விவசாயத்தில். நாங்கள் சாதாரண ஏழை. நீங்கள் காரு பங்களா வச்சுருக்க, நீங்கள் எதுக்குப்பா ஒரு வெறா மீனுக்கு போய் போட்டி போகிறான் போட்டுக்கிட்டு அம்மா பெரிய குளத்தை குத்துக்கெடுத்து எங்கள் அப்பனை விட்டு அவமானப்படுத்துறேன்னு குஞ்சு வாங்கி விட்ருக்கே, உனக்கு வெக்கமா இல்லை? சாதாரண ஏழை எங்ககிட்ட போய் பங்களாவில் இருக்கிற நீ இப்படி அங்கேயும் இங்கேயும் பொம்பளைகள்ட்டா போய் சொத்து சேர்த்த நீ எங்கள்கிட்ட போட்டி போட்டுட்டு குளம் எடுத்திருக்கிய, உனக்கு வெக்கமா இல்லை? எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. தான் வந்து ஒரு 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 அப்பாவுக்கு தான் பொண்ணு மருமகனும் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் சொந்த பந்தம் அடுத்தவங்கெல்லாம். நீ வந்து அவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்து உனக்கு அவ்வளோ முறை செஞ்சதுக்கு அவமானப்படுத்திட்டு உன் பொண்ணு மருமகனும் முக்கியம் தானே நீ எல்லாம் பண்ண. அப்போ உன் பொண்ணு உன் மருமகனுக்கு அப்புறம் தான் தாய் மாமே அடுத்தவங்கெல்லாம் நீ யோசிக்கும் பொழுது என் மருமகனும் என் பொண்ணுன்னு எங்கள் அப்பா யோசிக்க மாட்டாரா? நீங்களே சொல்லுங்க மக்களே, உங்கள் அப்பா அம்மா முதல்ல உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா இல்லை சொந்தக்காரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா? கேவலம் ஒரு எங்கள் அப்பா விரால் மீன் பிடிச்சி கொடுத்த வீடியோ எடுத்து போட்டதுக்கு போட்டி போட்டுட்டு எங்கள் அப்பா வச்சு குளத்துக்கு குஞ்சு வாங்கி விட்டு அவமானப்படுத்திட்டாங்களாமா.